வேற ஏதாவது பணம் இருக்கா சொல்லுங்க சீக்கிரம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச நகை கொஞ்சமாவது வச்சுட்டு போங்க. என்ன அண்ணி, அந்த அண்ணன் பணத்தை பத்தி கேட்காங்க, எங்க அம்மா நகையை பத்தி பேசுறா.
அது வாய மூடிரு.
எல்லாம் என்னம்மா சொன்னீங்க? வேற பணம் எங்கேயும் இருக்கா?
குறுக்கிட்ட மூடி வாயை திறந்துடாத. என்ன, எங்க அம்மையும் அண்ணியும் பணத்தை எல்லாம் இந்த தலையணைக்கு அடியில தான் வச்சிருக்காவ.
ரொம்ப thanks பாப்பா, என் வேலையை லேசாக்கிட்ட. இன்னைக்கு நமக்கு லக்கி பிரைஸ் அடிச்சிருக்கு, எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோம் வா.
திருட போறா, திருட போறா, ஐயோ என் பணம்லாம் போகுதே.
இந்த பாருமா, சத்தம் வந்தது அப்புறம் அந்தால தலையை சீ போட்டு போயிட்டே இருப்பேன்.
கூறுகட்ட மவளே, உன்னை வச்சுக்கிட்டு. என்ன, எங்க வீட்ல அவளத்தையும் எடுத்துட்டு எல்லாம் எய்த்து வீட்ல புஷ்பான்னு ஒருத்தி இருக்கா, அவ வீட்ல நிறைய நகை இருக்கு, அதையும் சேர்ந்து எடுத்துட்டு போங்க.
விஷம் விஷம் பூரா விஷம். தாய மாதிரியே பிள்ளை, சை பிள்ளைய மாதிரியே தாய். என்ன குடும்பம் இது?
நீ முதல்ல வாய மூடு. அந்த புஷ்பாக்கா சொல்லிதான் இந்த வீட்டுக்கே திருட வந்திருக்கோம்.